Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்தில் ஏதாவது மேஜர், அதாவது பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கான்னு பார்க்குற போது குரு பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் முத ஒன்றாம் தேதி அன்னைக்கு அவர் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு உங்களுடைய ராசிக்கு வர்றார். அது இல்லாமல் இந்த வருஷம் முழுவதுமே கிட்டத்தட்ட திருக்கணிதப்படி சனி பகவான் மீன ராசியில் ஓராண்டுகளுக்கு அங்கே தான் சஞ்சாரம் பண்ணுறார். டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆக குரு, சனி, ராகு, கேது மேஜரான கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம். இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை, இந்த பார்வையினால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன். அடுத்தபடியாக இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ அதன் அடிப்படையில் நமக்கு பலன். இதெல்லாம் கணக்கில் எடுக்கிறோம். இது இல்லாமல் மேஜராக இந்த வருஷம் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த கிரகங்களையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிற பொது பலனை பார்க்குறோம். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. நம்முடைய லைஃப்பில் ஏதாவது ஒரு கிரகம் நிறைய நன்மைகளை செய்துன்னா அந்த கிரகம் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை நமக்கு செய்ய போகுதுன்னு அர்த்தம். இதே மாதிரி வேறொரு கிரகம் நமக்கு நன்மையை செஞ்சாலும் இன்னொரு கிரகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகளை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆகையினால நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தின் பிடியில் தான் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த வருஷ பலனை நம்ம ஜூன் ஒன்றாம் தேதிக்கு அப்புறமான பலன், மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு அப்புறமான பலன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பார்க்குறோம். ஆகையினால ஒரு கிரகம் நன்மையை செய்யும்போது அதே கிரகம் தீமையை செய்யும்னு சொல்லியிருக்கேன். இது ஒரு வருடத்திற்கான பலன். அதனால் பொறுமையாக நிதானமாக கேளுங்க. நமக்கு மெயினாக தேவை பண வசதி, பொருளாதார வசதி நமக்கு எப்படி இருக்குங்கிறத தெரியணும். குறிப்பாக நம்முடைய ஜாப், வேலை வாய்ப்புகள் எப்படி, நம்ம எதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் பிஸ்னஸ் எப்படி இருக்கும், அது இல்லாமல் நமக்கான தேவைகள், அதாவது மன வாழ்க்கை, திருமணம், குழந்தை பாக்கியம், அது மட்டும் இல்லை கடன், நோய், இதை பற்றியான விஷயங்களை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு அப்புறம்தான் மாற்றம், முன்னேற்றம் பெரிய லெவலில் இருக்குது. என்ன மாதிரியான முன்னேற்றம் அப்படின்னு பார்க்குற போது அவர் உங்களுடைய ராசிக்கே குரு பகவான் வருவார். அவர் வந்த உடனே இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு.
அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நல்ல பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னாலே ஒன்று நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு அல்லது தேவையற்ற செலவினங்கள், இது இருந்துக்கிட்டே இருக்குது இந்த வருஷம் மே வரைக்கும். என்ன ஒன்று மெயினாக இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மே வரைக்கும் ரொம்ப முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப், உங்களுடைய கரியர் நல்லா இருக்குது. ஏன்னா சனி பகவானும் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார், குரு பகவானும் ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறு அப்படின்னாலே வேலை வாய்ப்புகள்னு அர்த்தம். ஸோ வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு மே வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. வேலையை விட்டு வந்தவங்க, வெளியேற்றப்பட்டவங்க, வேலை ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்க, வயசாகி போய் வேலை தேடிட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் மே முப்பத்தொன்று வரைக்கும் வேலைக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் வேணும், இன்க்ரிமெண்ட் வேணும், இன்சென்டிவ் வேணும், போனஸ் வேணும், அரியர்ஸ் வேணும், யாரெல்லாம் எதிர்பார்க்கீங்களோ அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணுவாங்க, கொலீக்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சபார்டினேட் கீழே இருக்கிறவங்க கோஆப்ரேட் பண்ணுவாங்க. வேலையில் இருக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பெரிய லெவலில் ஏதாவது வழக்கு இருக்குது, டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குன்னா அதில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் ஜெயிப்பீங்க. பெரிய லெவலில் நீங்கள் லோன் ஏதோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த காலத்தில் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, பெருசாக நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்க, ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, வேறு இன்டர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அல்லது இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறீங்க, அத்தனையுமே உங்களுக்கு மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. இவ்வளவு ஆமாம் நன்மையை செய்யக்கூடிய இந்த குரு பகவானும் சனி பகவானும் உங்களை பொறுத்த வரைக்கும் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனம். யாரெல்லாம் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே கிடச்சிரும். இந்த காலங்களில் கணவன் அல்லது மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஓரளவுக்கு தேவையற்ற செலவினங்கள், வைத்திய செலவுகள் இது இருக்குது. அதுலேயும் குருவும் சனியும் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாருக்கெல்லாம் சளித்தொல்லைகள் இருக்குது, க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க, குறிப்பாக டயபெட்டிக், ஒபிசிட்டி, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பாக நீ ப்ராப்ளம் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நோயுடைய தன்மை அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு மே வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மே வரைக்கும் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க, யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கொடுக்காதீங்க. இது அத்தனையுமே மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் இருக்குது. அந்த காலங்களில் அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மிக மிக கவனம். தேவையில்லாத மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிரியாவது ஒரு இடத்துல அசிங்கம் அவமானப்படுவதற்கான வாய்ப்புகள், உடம்புல எங்கேயாவது ஒரு இடத்துல வலி, இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் அத்தனையும் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது.
அது மட்டும் இல்லை, கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க, இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் அதை செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய உங்களுக்கான சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறவங்க பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வராமல் இருக்குங்கிறவங்க அத்தனை பேருக்கும் பணம் வருவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சொந்த பிஸ்னஸோ பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, உங்களுடைய பிஸ்னஸ் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் உங்களுடைய தொழில் மிகப்பெரிய லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். உங்களுடைய ஏர்னிங் பெரிய லெவலில் இருக்கும். குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள் நடக்காமல் இருந்தவங்களுக்கு, குறிப்பாக இது வரைக்கும் திருமணம் லேட்டானவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்கிலேருந்து உங்கள் லைஃப்பில் ஆரம்பிக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் நீங்கள் மே முப்பத்தொன்று வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இருக்குது. அதே சமயத்தில் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது இது ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ மூவ் பண்ண நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி, சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணி க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி காத்துட்ருக்கேன், கிடைக்குமான்னு தெரியலங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பாருங்கள், மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் வேலையில் பிரச்சனை இல்லை, நல்ல ஒரு வேலை வருமானம் சம்பாத்தியம் நிறையா இருக்குன்னு சொன்னேன். பட் நோயுடைய தன்மை கூடும்னு சொல்லியிருந்தேன், கடன் இருந்தால் கூடும்னு சொன்னேன். பட் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம். யாரெல்லாம் நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்களா, government, private sector, any other reputed concern எதில் இருந்தாலும் ஜாபில் ரொம்ப கவனம். இல்லைன்னா பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும், அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சுச்சுவேஷன், அல்லது விஆர்எஸ் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது வேலையில் லாங் லீவ் போடுவதற்கான சுச்சுவேஷன், வேலையை பற்றிய ஒரு ஃபியரிங் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணிக்கிறவங்க உங்களுக்கு change of company, change of profession and change of places அத்தனைக்குமே பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்க, எக்ஸ்போர்ட் பண்ணணுங்கிற அத்தனை பேருக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது மாதிரி துறைகளில் நிறையவே இருக்குது. ஒரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கான புகழ் அந்தஸ்து பெரிய லெவலில் கூடுவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ ஆய கலைகள் அறுபத்தி நாலு, நீங்கள் எந்த கலையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எப்பயுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அதனால் யாரெல்லாம் வந்து புதுசாக ஏதாவது காரியம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய முயற்சிகள் இந்த வருஷம் முழுவதுமே சக்ஸஸ் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த வருஷம் நீங்கள் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும். இதுதான் நீங்கள் மெயினாக செய்ய வேண்டியது. ஏன்னா சனி உங்களுடைய மூணாம் இடத்தை பார்க்குறதுனால உங்களுடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் ரொம்ப மந்தமாயிரும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ லைஃப்பில் அந்த அளவுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கும் பொழுது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறது அப்படிங்கிற எல்லாத்தையுமே பிளானிங் எல்லாம் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் நீங்கள் பண்ணிடுங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. யாரையாவது நம்பித்தான் ஆகணும், யாரையாவது நம்புங்க. யாருடைய அட்வைஸாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக காது கொடுத்து கேளுங்க. இதெல்லாமே நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எது வரைக்கும் இருக்குது அப்படின்னா மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்குது. அந்த காலங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு வீடு மாற்றம் இடமாற்றங்கள் உண்டு. ப்ராப்பர்ட்டி விற்காதவங்களுக்கு சொத்துக்கள் விற்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்தவரைக்கும் மே தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஏற்றம் முன்னேற்றம் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில், இந்த வருஷத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமைவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வருஷம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தைக்கான சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் தான் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் வேகமாக நடப்பதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான சூழ்நிலைகள், குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஆக உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் அப் அண்ட் டவுன் மாறி மாறி ரெண்டு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஆக இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த வருஷம் முழுவதுமே எங்கெல்லாம் உங்களை பொறுத்த வரைக்கும் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மே மாதம் வரைக்கும் நீங்கள் அடிக்கடி அவரை தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் சித்தர்கள் இருக்காங்க, சித்தர்களுடைய ஜீவ சமாதி வாய்ப்பு இருக்கிறவங்க அல்லது சித்தர் வழிபாடு அதிகப்படுத்துங்க. குறிப்பாக துர்க்கை காளியை தரிசனம் பண்ணுங்க. அது இல்லாமல் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு மிகப்பெரிய உங்களுக்கு வெற்றியும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.